السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை கிருபை நம்மையெல்லாம் முஃமினா முஸ்லிமாக படைத்து, அதிலும் குறிப்பாக மக்கத்து கோமானாம் மதினத்து சீமானாம் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உம்மத்தை அவர் அங்கத்தினராக ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்களின் மீதும் அவர்கள் அடிச்சுவடை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மன்றத்தில் அமர்ந்திருக்கும் நம்மின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த மன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால் ஔராதுகளின் சிறப்பு. இன்றைய காலத்தில் மக்களுக்கு முக்கியமான ஒன்று என்று சொன்னால் அதில் ஔராத் ஒன்று ஔராதாக இருக்கிறது. ஏன் நம்ம ஔராதை நம் முக்கியத்துவமாக கொடுக்கிறோம் என்று சொன்னால், யாரிடம் கேட்டாலும் ஒரே கடன்கள், கவலைகள், கஷ்டங்கள், நோய்கள் என்று தான் சொல்கிறார்கள். அதை விட்டு நீங்குவதற்காகத்தான் நமக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஔராத் என்னும் துஆக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். இதை எவர் ஓதுவாரோ அவரை பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். அவர் திடீர்னு வரும் ஆபத்துகள், மற்ற வஸ்துக்களின் தீங்குகள், விஷ ஜந்துகளின் தீங்குகள் விட்டு அவர் பாதுகாக்கப்படுகிறார் என்று சொல்கிறார்கள். ஒரு முறை ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருவார்கள். வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னை நேற்று இரவு ஒரு தேள் கடித்து விட்டதா என்று சொல்வார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த துஆவை நீங்கள் ஓதியிருந்தால் உங்களின் விஷ ஜந்துக்கள், இந்த தேள் உங்களை கொட்டியிருக்காதே என்று சொன்னார்கள். இதை போன்றே நமக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பிற்காக பழைய பல துஆக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அபூ தாவூதில் வரக்கூடிய ஹதீஸ், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதை எவர் காலை மாலை தினமும் காலை மாலை 7 முறை ஓதுவாரோ அவருக்கு உலகம் மறுமையின் எல்லா காரியங்களும் அல்லாஹ் தஆலா அவருக்கு போதுமாக்கி வைக்கிறான். நண்பர்களே, போதுமாக்கி வைக்கிறான். புகாரி ஷரீஃபிலுடைய ஹதீஸ், சையதுல் இஸ்திக்பார், இஸ்திக்பாரில் மேலானது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதி அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துஆவை யார் காலையில் ஓதி அன்று காலையில் மரணிப்பாரோ, மாலையில் ஓதி இரவில் மரணித்தால் அவர் சுவனம் செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார் நண்பர்களே. இதே போன்று நமக்கு நரக விடுதலை கிடைப்பதற்காகவும் சுவனம் செல்வார்கள் எளிய முறையில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம துஆவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். திருமதி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ், அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக உஷ்ஹித ஹமலத அர்ஷிக வ மலாயிகத ஜமீஅ ஹல்கிக் அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக. இந்த துஆவை எவர் ஒரு தடவை ஓதுவாரோ அவர் கால் பகுதி நரக விடுதலையும், இரண்டு தடவை ஓதினால் அரை பகுதி நரக விடுதலையும், மூன்று தடவை ஓதினால் முக்கால் பகுதி நரக விடுதலையும், நான்கு தடவை ஓதினால் முழுவதுமாக நரக விடுதலை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் நண்பர்களே. இன்றைய காலத்தில் நாம் உலகத்திற்காக வேண்டி 2 மணி நேரம் 4 மணி நேரம் என்று செலவு செய்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய இபாதத்துக்கு திக்ருக்காக வேண்டி நாம் 5 நிமிடம் இது 5 மணி நேரம் ஒதுக்குகின்றோம் என்று பார்த்தால் சற்று யோசிக்க வேண்டும் நண்பர்களே. ஒருவர் காலையில் முல்லா உட்கார்ந்து திக்ரு செய்யுங்கன்னு சொன்னால் முடியுமான்னு பார்த்தா முடியாது. அதற்கு எளிய முறையாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி, இந்த துஆ, இந்த தஸ்பீஹை 3 முறை ஓதினால் போதும், பகலெல்லாம் திக்ரு செய்த வரை விட நமக்கு அதிக நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள் நண்பர்களே. ஒருவருக்கு கடன்கள் கஷ்டங்கள் இருக்கிறதா, அவர் இந்த துஆவை ஓதிக்கொள்ளட்டும். அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இந்த துஆவை ஓதினால் அவர்கள் கவலைகளும் கஷ்டங்களும் நீங்குகிறது நண்பர்களே. ஒரு முறை அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதில் அமர்ந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். அவர்களை பார்த்துவிட்டு கேட்பார்கள், அபு உமாமாவே ஏன் இவ்வாறு இங்கே உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரே கவலைகளும் கடன் தொல்லைகளுமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுங்கள் என்று சொல்வார்கள். அதே போல் அவர்கள் தினமும் காலை மாலை அவர்கள் இந்த துஆவை ஓதி வந்தேன், என்னுடைய கவலைகள் பறந்துவிட்டன, கடன்கள் அடைந்து விட்டன என்று சொன்னார்கள் நண்பர்களே. அப்போது நம்ம கடன் கஷ்டங்கள் வந்தால் நாம் அடுத்தவரிடம் கையேந்தக்கூடாது நண்பர்களே. கையேந்தாமல் துஆவின் மூலம் நம்ம அதை தேவை பூர்த்தி செய்ய வேண்டும் நண்பர்களே. நீங்கள் செய்யும் நன்மையை நீங்கள் செய்யும் நன்மையை விட நீங்கள் செய்யும் உங்களை விட யாரும் உலகத்தில் அதிக நன்மை செய்யக்கூடாது என்று ஆசைப்படுகிறீர்களா? இன்னும் மறுமையில் உங்களை விட அதிக நன்மை எவரும் இருக்கக்கூடாது என்று ஆசைப்படுகிறீர்களா? அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், சுபஹானல்லாஹி அஸீமி வ பிஹம்தி, இதை காலை மாலை 100 தடவை ஓதினால் போதும், உலகத்தில் உள்ள அனைத்து பேர் படைப்பு உலகத்தில் அனைவரும் அவர் அடைந்த நன்மை போன்று உலகில் எவரும் அடைய முடியாது நண்பர்களே. அவர்கள் பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் அது மன்னிக்கப்படுகின்றது. அவர் மேலும் மறுமையில் அவரை விட நன்மையை அவரை விட அதிகமாக யாரும் இருக்க முடியாது என்று சொல்கிறார்கள் நண்பர்களே. பைத்தியம், கண் குருடாகுதல், குஷ்டம் போன்ற கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆ சுப்ஹானல்லாஹி வ அஸீமி வ பிஹம்தி இதை 3 தடவை ஓதிவிட்டு அதற்கு பின் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இன்தக ஃபஅஃபில் அலைய மின் ஃபதுலிக வன்ஷுர் அலைய ரஹ்மத்தக வன்சில் அலைய மின் பரக்காத்திக. இதை எவர் ஓதுவாரோ அவர் பைத்தியம், கண் குருடாகுதல், வாதம், குஷ்டம் போன்ற கொடிய நோயிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நண்பர்களே. ஒருத்தனுக்கு சோதனை வருகிறதா, அந்த சோதனை நீங்க வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இதை ஓதினால் அவருடைய சோதனைகள் நீங்கப்படுகிறது. ஒரு முஃமின், நான் மனிதன், இதை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்தால் அது நிச்சயமாக கபூலாகும் நண்பர்களே, கபூலாகிறது நண்பர்களே. இதை போன்ற துஆக்களை அவர் காலை மாலை அவுராதுகளை நாம் ஓதுவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.